நாகர்கோவிலில் வாலிபர் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இடலாக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்த் மகன் ஆகாஷ், வயது இருபது. இவரது நண்பர் சஜித், வயது இருபது. இருவரும் நேற்று இரவு அந்த பகுதியில் உள்ள ஓட்டல் ஒன்றில் சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தனர். சாஸ்திரி நகர் பகுதியில் சென்றபோது மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு கும்பல் ஆகாஷ் சஜித் இருவரையும் வழிமறித்து தகராறு செய்து அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சஜித்தை குத்தினார்கள். இதை தடுத்த ஆகாஷையும் குத்திவிட்டு அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்று விட்டது. இரத்த வெள்ளத்தில் கிடந்த இருவரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு டாக்டர்கள் பரிசோதனையில் ஆகாஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார்கள். தொடர்ந்து சஜித்துக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக கோட்டாறு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்போது முன்விரோதத்தில் இந்த கொலை நடந்திருப்பது தெரியவந்தது. மேலும் இது தொடர்பாக இடலாக்குடி பகுதியைச் சேர்ந்த பைசல், வயது இருபத்தெட்டு, சுசீந்திரத்தைச் சேர்ந்த தில்லை நம்பி, வயது இருபத்தைந்து உட்பட ஆறு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் பைசல், தில்லை நம்பி ஆகிய இருவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் தலைமறைவாக உள்ளவர்களை தேடி வருகிறார்கள்.